அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் புதுவை மாநில நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை வழங்குதல் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் பதவியேற்கும் விழா கௌரவ ஆலோசகர் தண்டபாணி தலைமையில் நடைபெற்றது. அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தேசிய தலைவர் டாக்டர் ராஜேந்திரன் அவர்களின் அங்கீகாரத்துடன் கூடிய ஆலோசனை பெயரில் புதுவை மாநில நிர்வாகிகளுக்கு அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் அடையாள அட்டை வழங்குதல் மற்றும் புதிய பொறுப்பாளர்கள் பதவியேற்கும் விழா ஈசிஆர் ரோட்டில் அமைந்துள்ள பாண்டி சதன் ரெசிடென்சி ஹாலில் நடைபெற்றது. அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் புதுவை மாநில கௌரவ ஆலோசகராக தொழிலதிபரும் புதுவையின் உதயம் டிரஸ்ட் நிறுவனருமான தண்டபாணி நியமிக்கப்பட்டார். கௌரவ ஆலோசகர் தண்டபாணி அவர்கள் சங்க உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கி சிறப்பித்தார். அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் புதுவை மாநில தலைவராக ராஜசேகர், துணைத் தலைவராக தங்க பிரகாசம் மற்றும் அசோக்குமார், செயலாளராக சிவகுமார், இணை செயலாளராக முனியன், பொருளாளராக செந்தில்ராஜ், ஒருங்கிணைப்பாளராக முரளி ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். அனைத்து சங்க உறுப்பினர்களுக்கும் அடையாள அட்டை வழங்கப்பட்டு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. விழாவில் சங்கத்தில் உறுப்பினராக உள்ள பத்திரிகையாளர்களின் தேவை அறிந்து பல உதவிகளை செய்து வரும் தேசிய தலைவர் டாக்டர் ராஜேந்திரன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
நம்ம சங்கத்தின் கொடியை ராஜேந்திரன் அவர்களுக்கு.
நான் கௌரவ ஆலோசகர்.
ஓகேண்ணா.
சரி, அதுல வந்து உங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு வந்து என்றென்றும் தேவை. அது வந்து ஒரு சுயநலமா கூட இருக்கலாம், அது மாதிரி கருதாதீங்க. நல்லது செய்யறதுக்கு புறப்பட்டுக்கிறேன், அது உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை. அது மட்டும் எனக்கு வந்து.
நமக்கு எல்லாமே ராஜசேகர் தலைவர் தான். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கரெக்டாக செய்கிறாரு. அவர் சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ணணும். அதான் எனக்கு. ஆனால் அவர் கரெக்டாக செய்வார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் எல்லாத்தையும் ஆலோசனை கேட்டு கரெக்டாக செய்வார். வேற எல்லாரும் சிறப்பாக சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துழைப்பு பண்ணி நல்லா பண்ணணும். வேற எதுவும் சொல்கிறேன்.
நம்ம
நம்ம தலைவர் ராஜசேகர் எல்லாமே சொல்லிட்டாப்ல. அவரு சொன்னதோட இருக்கட்டும். நான்
செந்தில் ராஜும் நண்பர் உறவினர் எல்லாமே நானும் சொன்னவங்களுக்கு எல்லாருக்கும் வேலை வாங்கி தந்திருக்கேன்.
ஐயா சொல்லியிருக்காரு.
சொன்ன இருபத்தஞ்சு பேர் சொல்லியிருப்பேன். மிக சிறந்த மனிதர். அதாவது யாருக்கும் ஒரு கெட்டது நினைக்காதவர். நம்ம சங்கத்துல வந்து ஒரு பதிமூணு வருஷமா டிராவல் பண்ண ஐடி
இந்த விழா ஒரு பன்னெண்டு வருடங்களாக ராஜசேகர், சிவா, தங்கப்பிரகாசம் இவங்களுடைய கடின உழைப்பால் இந்த சங்கம் இன்றளவும் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சக தோழர்களும் இன்னும் மென்மேலும் இதற்கு
முக்கியக்காரர் முரளி.
நிறைய ஆதரவு கொடுத்து மென்மேலும் வளர உங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள் என்றென்றும் தேவை. நன்றி, வணக்கம்.
நம்ம சங்கம்
அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் வெளியீட்டாளர் சங்கத்தின் தலைவர் திரு ராஜேந்திரன் ஐயா அவர்களின் ஆலோசனைப்படி இந்த மீட்டிங்க்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி மாநில தலைவர் திரு ராஜசேகர் அவர்களுக்கும், செயலாளர் திரு சிவகுமார் அவர்களுக்கும், திரு தங்கப்பிரகாசம் அவர்களுக்கும், நமது குழுவுக்கு புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐயா தண்டபாணி அவர்களுக்கும், இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும், தேவா, முரளி மற்றும் சக பத்திரிகையாளர் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கத்தில் செயல்படுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. நான் இந்த பத்திரிகை துறை உள்ளே வரும்போதே சொன்னாங்க சில பேர், நீங்களாம் அதில் தாக்கு பிடிக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது எப்படி நான் தாக்கு பிடிச்சேன்றது இதில் வந்து அவமானங்கள் நிறைய இருக்கும். அவமானங்கள் வந்து சாதாரண உங்களுக்கு நீங்கள் மூத்த பத்திரிகையாளர்லாம் இருக்கிறீங்க, இதில் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இதில் அவமானங்களை சந்திச்சு தான் நம்ம வந்து ஒரு இடத்த பிடிக்க முடியும். இது அரசியலோட ரொம்ப மோசமானது என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ நான் பழகின விதத்தை வச்சு சொல்கிறேன். நம்ம நேர்மையாக போனோம்னா நேர்மையாகவே விடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நேர்மையானவங்க அவ்வளோ சீக்கிரம் வெளியே தெரிய மாட்டாங்க. இந்த பத்திரிகை துறையில் நேர்மையாக இருக்கிறவங்க வெளியில தான் இருப்பாங்க, மறைஞ்சின்னு தான் இருப்பாங்க. எதா இருந்தாலும் மறைஞ்சின்னு தான் எழுதுறாங்க. எப்பயுமே வெளியில வந்து எழுதுறது கிடையாது. ஓப்பனாக எழுதுனா சில மிரட்டல்லாம் வேற வருது. அப்போ அப்பத்தி இருந்த பத்திரிகையாளர்லாம் வந்து பயப்படாதுன்னா ஒரு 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 நிகழ்ச்சி எழுதுனாங்க. அப்போ யாருக்கும் பயந்துலாம் வேலை செய்யலை. இப்போ வந்து அடக்குமுறை அதிகமாகிடுச்சு. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து சில பேர் நிறைய பேர் இடம் கொடுக்கறது கிடையாது. இப்போ என்ன பார்த்தோன்னா எதா இருந்தாலும் ஓப்பனாக எழுதிடுவோம், உண்மைன்னா உண்மையை எழுதிடுவோம். அப்படிதான் இப்போ நம்ம வந்து நம்ம இந்த ஃபீல்டுக்கு நம்ம போய்க்கணும். அந்த மாரி இந்த பத்திரிகை துறையை ஒழுங்குபடுத்தி இவ்வளோ காலமாக நம்ம வந்து வழி நடத்துகிறாங்கன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதை அந்த விஷயத்த வந்து நம்ம தலைவருக்கு வந்து நான் ரொம்ப கடமைப்பட்டுக்கிறேன் சொல்றதுக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு நேர்மையான ஆள். அதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிவிச்சிருந்தோம். அது வந்து எல்லாருக்கும் தெரியுதான்றது எனக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயம். அவர் வந்து நேர்மையானவர். அப்போ அவர் கூட நம்ம பயணம் பண்றது நமக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம். நம்மளும் ஒரு அறக்கட்டளை வச்சுருக்கிறோம். அவர் மில்லு உழைச்சி தான் வந்து இது வரைக்கும் அவர் ஒரு இடத்துக்கு போயிருக்கிறாரு. அப்படி இருந்தும் கொரோனா டைம்ல வந்து எல்லாருக்கும் பத்திரிகையாளர்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு தேவையான மளிகை பொருட்கள் முதற்கொண்டு காய்கறி மளிகை பொருட்கள் எல்லாம் வாங்கி அவரோட சொந்த செலவு தான் இது வரைக்கும் கொடுத்துருக்கிறாரு. அது வந்து ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். நம்மகிட்ட அவர்கிட்ட இருக்குதோ இல்லையோ எல்லாருக்கும் செய்யணுன்ற ஒரு மனப்பக்குவம் அவர்கிட்ட இருக்குது. அந்த மாதிரி ஆளு கூட நம்மளும் பயணம் பண்றது நமக்கு எனக்கு மகிழ்ச்சி அளிக்குது. அவர் கூட கடைசி வரைக்கும் இருக்கணும் இருக்கணுன்றது என்னோட ஒரு என்ன நல்ல எண்ணத்தை சொல்றேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். அசோக் அவர்களுக்கும்.
ஒரு ரெண்டு இண்டஸ்ட்ரி வச்சுட்டு இருக்காரு. ஆனா இவரை வந்து பாண்டியில பார்க்கவே முடியாது. உள்ள வெளில நல்லா இருப்பாரு.